Hello friends, welcome to geetha's kitchen. இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமை, மூன்றாவது வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி வீட்டில் சிம்பிளான முறையில் சாமி கும்பிட போகிறேன். நான் என்னென்ன வச்சு சாமி கும்பிட்றங்கிறதையும் எப்படி சாமி கும்பிட்றதையும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நீ காலையிலேருந்து ஃபுல்லாக வேலை இருந்ததுனால மதியானம் லஞ்ச் வந்து சிம்பிளாக முடிச்சுக்கிட்டேன். முளைக்கீரை கூட்டும் வத்தலும் அப்பளமும் பொரித்து மதியானம் ரொம்ப லஞ்சு சிம்பிளாக முடிச்சாச்சு. லஞ்செல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு பாத்திரமும் தேய்ச்சி வச்சுட்டேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்றதுனால தலைவாணி வர பெட்ஷீட்டு எல்லாமே துவைக்கிற மாதிரி இருந்துச்சு. எல்லாத்தையுமே துவைச்சி எடுத்துகிட்டு வீட்டையும் சுத்தமாக க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஈவினிங் டீ குடிச்சிட்டு சாமி கும்பிட்றதுக்கான பிரசாதம் செய்ய போகிறேன். இன்றைக்கி சாமி கும்பிட்றதுக்கு பிரசாதம் வந்து சுண்டல் செய்ய போகிறேன், சக்கரை பொங்கல், அப்புறம் மெதுவடை செய்ய போகிறேன். டீ குடிச்சிட்டு வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணதோடு இருந்துச்சு. வீட்டில் மேட்லாம் போடாமல் இருந்துச்சு. அந்த மேட்லாம் ஃபஸ்ட்டு போட்டு விட்டுட்டேன். அப்புறம் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். கிச்சன் அழுக்காயிடுங்கிறதுனால மேட்டை போட்டுட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். வடை செய்கிறதுக்காக உளுந்தையும் முன்னாடியே ஊற வச்சு வச்சுட்டேன். அப்புறம் கொண்டக்கடலையும் முன்னாடியே ஊற வச்சுட்டேன். காலையில் கொண்டக்கடலை ஊற வச்சுட்டேன். அப்புறம் பொங்கல் செய்கிறதுக்காக பச்சரிசியையும் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு சர்க்கரை பொங்கல் செய்கிறதுக்கு பானையில் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுட்டேன். பொங்கல் ரெடி ஆகிறதுக்குள்ள இன்னொரு அடுப்பில் கொண்டக்கடலையும் வேக வச்சு எடுத்துடலான்னு சொல்லிவிட்டு அதையும் வேக வைக்கிறதுக்காக குக்கரில் போட்டு விட்டுட்டேன். பொங்கலுக்கு அரிசி வேகிறதுலையும் கொண்டக்கடலை வேகிறதுலையும் வடமாவு அரைச்சிடலான்னு சொல்லிவிட்டு வடமாவே மிக்சிலேயே அரைச்சிட்டேன். 1.5 கிளாஸ் அளவுக்கு தான் உளுந்து ஊற வச்சுருந்தேன். அதுக்குள்ளே பொங்கல் செய்கிறதுக்கு வச்சுருந்த தண்ணி வந்து கொதிச்சதுனால ஊற வச்சிருந்த அரிசியையும் போட்டுட்டேன். ஊற வச்சுருந்த எல்லா உளுந்தையும் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்குள்ளே கொண்டக்கடலையும் வந்து ப்ரெஷர் அடங்கிடுச்சு. அதையும் ஒரு வடிகட்டியில் போட்டு தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். வடைக்கு கொஞ்சமாக வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து பிசைஞ்சிக்கிட்டேன். வடை மாவு முன்னாடியே பிசைஞ்சு வச்சுருந்தோம்னா வடை போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த உளுந்தில் உள்ள பச்சை வாசனையெல்லாம் இல்லாமல் இருக்கும். அதனால் முன்னாடியே பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே சாதம் வெந்துடுச்சு. சாதம் வெந்ததுக்கப்புறம் வெல்லத்தை நல்லா தூளாக்கி சாதத்தில் சேர்த்துக்க வேண்டியதான். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, இனிப்பு தூக்கி கொடுக்குறதுக்காக. வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. 2 ஏலக்காவை பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. சக்கரை பொங்கல் ரெடி ஆகிட்டு இருக்கும்போதே இன்னொரு அடுப்பில் வடை சுடுறதுக்காக எண்ணெயும் ஊற்றி எண்ணெய் காய வச்சுட்டேன். இங்கே வெல்லம்லாம் கரைஞ்சி பொங்கல் வந்து நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. இந்த ஸ்டேஜ் இருக்கும்போது நெய் ஊற்றி நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. அதுக்குள்ளே இங்கே எண்ணெய் காஞ்சிடுச்சு. அதையும் வடையும் போட்டு எடுத்துடலான்னு சொல்லிவிட்டு வடையும் போட ஆரம்பிச்சிட்டேன்.
வடை வந்து நல்லா சாஃப்டாகவே இருந்துச்சு. மாவு நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. முன்னாடியே பிசைஞ்சு வச்சிங்கன்னா வடையில் உள்ள அந்த பச்சை வாசனையெல்லாம் இல்லாமல் இருக்கும். அதனால் பிசைஞ்சு வச்சு போடுங்க, எண்ணெயெல்லாம் பிடிக்காது. எல்லா வடையும் சுட்டு எடுத்தாச்சு. இப்போ சர்க்கரை பொங்கலுக்கு முந்திரி பருப்பும் திராட்சையும் வறுத்து அதையும் சேர்த்துக்கிட்டேன். சர்க்கரை பொங்கல் ரொம்ப சரியான பக்குவத்தில் இருந்துச்சு. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கரெக்டான ஸ்டேஜில் இருந்துச்சு. அடுத்தது சுண்டல் தாளிச்சிடலான்னு சொல்லிவிட்டு கொஞ்சமாக கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு சுண்டல் தாளிச்சிக்கிட்டேன். கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்துக்கிட்டேன். சுண்டல், வடை, சர்க்கரை பொங்கல் மூணுமே ரெடி ஆகிடுச்சு. மூணுத்தையுமே வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலான்னு சொல்லிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு சர்க்கரை பொங்கலை மாற்றி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் சுண்டலையும் மாற்றி வச்சுட்டேன். சாமிக்கு பிரசாதம்லாம் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் விளக்குக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வைக்காமல் இருந்துச்சு. அதையும் வச்சிடலான்னு சொல்லிவிட்டு அதையும் வச்சு விட்டுட்டேன். எப்போவுமே சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி வாசலில் வந்து கோலம் போட்டிருக்கணும். வாசல் முடியே கழுவி விட்டுட்டேன். ஈரம்லாம் காயட்டுங்கிறதுனால கோலம் போடாமல் வச்சுருந்தேன். ஈரம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் சின்னதாக கோலம் போட்டு விட்டுட்டேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்றதுனால சின்னதாக பூ வரைஞ்சி விளக்கு போட்டு விட்டுட்டேன். சுற்றிலும் விளக்கு இருக்கிற மாதிரி கோலம் போட்டு விட்டுட்டேன். வாசல்லாம் கோலம் போட்டு விட்டுட்டு சாமி கும்பிட்ற இடத்துலையும் சின்னதாக கோலம் போட்டு விட்டுட்டேன். அப்படியே சும்மா தரையில் வைக்காமல் ஒரு நியூஸ் பேப்பர் விரித்து எல்லாத்தையுமே வச்சுக்கோங்க. ஆடி வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்றப்ப புடவை வச்சு சாமி கும்பிடணும். புடவை, ஒரு ஜாக்கெட் பிட்டு, மஞ்சள் குங்குமம், வளையல், கொஞ்சமாக பூ வச்சு சாமி கும்பிடுங்க. சாமிக்கு பிரசாதமாக வடையும் சுண்டலும் செய்யாட்டினாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக சக்கரை பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுக்கோங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பழம் வாங்கிச்சுக்கோங்க. எந்த பழம் வாங்காட்டினாலும் பரவாயில்ல, வாழைப்பழம் மட்டுமாவது வச்சு சாமி கும்பிடலாம். சாமிக்கெல்லாம் சாம்பிராணி காமிச்சதுக்கப்புறம் நிலவாசல்லையும் கொண்டு சாம்பிராணி காமிச்சு விட்டுட்டேன். இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ரொம்ப திருப்தியாகவே சாமி கும்பிட்டோம். ரொம்பவே மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் ஆடி வெள்ளிக்கிழமை இப்படி தான் சாமி கும்பிடுவோம். நீங்கள் எப்படி சாமி கும்பிடுவீங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். யாரெல்லாம் ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு புடவை வச்சு சாமி கும்பிடுவீங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.